வணக்கம். எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு மாபெரும் களங்கம் என்பது பொள்ளாச்சி சம்பவமாகும். அந்த விவகாரத்தை அப்போதும் மறைத்தார் பழனிசாமி, இப்போதும் மறைக்க பார்க்கிறார் பழனிசாமி. புகார் கொடுக்கப்பட்டு 12 நாட்களுக்கு பிறகுதான் நீங்கள் நடவடிக்கையை தொடங்கினீர்கள் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பழனிசாமியை பார்த்து குற்றம் சாட்டினார்கள். இல்லை, 24ஆம் தேதி புகார் கொடுத்தார்கள், 25ஆம் தேதி வழக்கு பதிவு செய்து விட்டோம் என்று பழனிசாமி பொய் சொன்னார். நான் அந்த ஆதாரங்களை நாளை பேரவைத் தலைவரிடம் கொடுக்கிறேன் என்று முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்கள். அதன்படி மறுநாளே அதற்கான ஆதாரங்களை முதலமைச்சர் அவர்கள் வழங்கினார்கள். தொடர்ந்து முதலமைச்சர் அளித்த ஆதாரம்தான் உண்மையானது என்று பேரவைத் தலைவர் அப்பா அவர்கள் அறிவித்தார்கள். 2019ஆம் ஆண்டு இந்த சம்பவம் நடந்தது. பிப்ரவரி 12ஆம் தேதி இந்த சம்பவம் நடந்துள்ளது. 19ஆம் தேதி பாதிக்கப்பட்ட பெண்ணின் சகோதரர் காவல்துறை கண்காணிப்பாளரை சந்தித்து புகார் தருகிறார். அவர் அதனை டிஎஸ்பி பார்த்து கொடுங்கள் என்று சொல்கிறார். இவர்களை 22ஆம் தேதி தான் டிஎஸ்பி பார்க்கிறார். பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையத்தில் புகார் கொடுங்கள் என்று சொல்கிறார் அவர். பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையத்தில் 24ஆம் தேதி தான் புகாரை வாங்குகிறார்கள். பாதிக்கப்பட்ட பெண்ணின் கையெழுத்து வாங்கி 26ஆம் தேதி தான் வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். இதுதான் உண்மை என்று பேரவைத் தலைவர் அப்பா அவர்கள் தீர்ப்பளித்துள்ளார்கள். இந்த தீர்ப்பை அமைதியாக உள்வாங்கவில்லை அதிமுக. இதுவும் ஒரு நாடகமாகும். என்னுடைய அறைக்கு வந்த அதிமுக உறுப்பினர்கள் இந்த பிரச்சனையை இத்துடன் முடித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் என்று பேரவைத் தலைவர் அப்பா அவர்கள் சொன்னார்கள். பேரவைத் தலைவர் அறைக்கு சென்று இத்தோடு இப்பிரச்சனையை முடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு எதற்காக பேரவைக்குள் வந்து பிரச்சனை செய்ய வேண்டும்? அறைக்குள் ஒரு பேச்சு, பேரவைக்குள் ஒரு பேச்சு ஏன் பேச வேண்டும்? பொல்லாத சாரான பழனிசாமி பேரவைக்கு வந்து விளக்கம் அளித்திருக்க வேண்டும். பேரவைத் தலைவர் அப்பாவு தீர்ப்பு அளித்த பிறகு பொதுவெளியில் பேட்டியளித்த பழனிசாமி, பொள்ளாச்சி வழக்கை பொறுத்தவரையில் பாதிக்கப்பட்டவர்கள் அளிக்கும் புகாரின் அடிப்படையில் தான் வழக்கு பதிவு செய்ய முடியும். யாரை குற்றம் சாட்டுகிறார்களோ அவர்களை தான் கைது செய்ய முடியும் என்று சொல்லியிருக்கிறார் பழனிசாமி. அப்படியானால் போலீஸ் எதற்கு? பழனிசாமி கையில் தான் அதிகாரம் தரப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட ஒருவர் புகார் தராவிட்டால், குற்றம் என்பது நடந்தால் பழனிசாமி நடவடிக்கை எடுக்க மாட்டாரா? பாதிக்கப்பட்டவர் சொன்னவரை தாண்டி ஒரு குற்றச்சம்பவத்தில் வேறு ஏதாவது இருந்தால், வேறு யாராவது இருந்தால் பழனிசாமி நடவடிக்கை எடுக்க மாட்டாரா? உள்துறையை எந்த லட்சணத்தில் கவனித்தார் பழனிசாமி? பொள்ளாச்சி சம்பவம் என்பது 2-3 ஆண்டுகளாக ஒரு கும்பல் தொடர்ந்து இது போன்ற பாலியல் குற்றங்களை செய்துள்ளது.
பெண்களை கடத்தி சென்று படம் எடுத்து மிரட்டி இருக்கிறது. பழனிசாமியின் ஆட்சி இதை வேடிக்கை பார்த்துள்ளது. பாதிக்கப்பட்ட ஒரு பெண் வந்து புகார் கொடுக்கிறார். அதனையும் வழக்கு பதியாமல் வைத்துள்ளார்கள். உள்ளூர் காவல் நிலையத்தில் புகார் வாங்காததால் உயர் அதிகாரியை சந்தித்து கொடுக்கிறார்கள். தனக்கு கீழ் உள்ள அதிகாரியை பார்க்க சொல்கிறார். அவரை சந்தித்ததும் அவர் தனக்கு கீழ் உள்ள இன்ஸ்பெக்டரை பார்க்க சொல்கிறார். இதற்கு மத்தியில் அந்த அதிமுக அமைச்சரை போய் பாதிக்கப்பட்ட பெண்ணின் உறவினர்கள் பார்க்கிறார்கள். அவர் உள்ளூர் காவல்துறைக்கு சொன்ன பிறகுதான் புகாரை வாங்குகிறார்கள். அதற்கு 2 நாள் கழித்து தான் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. வழக்கு பதிவு செய்த பிறகாவது அதிமுக ஆட்சி என்ன செய்தது? யார் புகார் கொடுத்தார்களோ அவர்களை ஒரு கும்பல் தாக்கியது, அடித்து உதைத்தது. பொல்லாத சார் பழனிசாமி ஆட்சியில் தான் இது நடந்தது. பிப்ரவரி 26ஆம் தேதி செந்தில், பாபு, மணி, ராஜகோபால் ஆகிய நால்வர் கைது செய்யப்பட்டனர். முக்கிய குற்றவாளியான திருநாவுக்கரசை கைது செய்யவில்லை. ஏனென்றால் அவர் அதிமுக சேர்ந்தவர். பாதிக்கப்பட்ட பெண்ணின் உறவினர்களை தாக்கிய பார் நாகராஜனை அதிமுக ஆட்சி கைது செய்யவில்லை. ஏனென்றால் இந்த பார் நாகராஜனும் அதிமுக சேர்ந்தவர். அன்றைய அதிமுக அமைச்சர்கள் சிலருக்கு நெருக்கமாக இருந்துள்ளார். மார்ச் 5ஆம் தேதி தான் அதிமுக சேர்ந்த திருநாவுக்கரசை காவல்துறை கைது செய்தது. மார்ச் 10ஆம் தேதி சபரிராஜன், சதீஷ், வசந்தகுமார் ஆகிய மூவர் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டனர். மார்ச் 12ஆம் தேதி சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டது. மார்ச் 13ஆம் தேதி பொள்ளாச்சி சம்பவம் சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டது. 2019ஆம் ஆண்டு நவம்பர் 3ஆம் தேதி குற்றவாளிகள் மீதான குண்டர் சட்டம் அதிமுக ஆட்சியில் ரத்து செய்யப்பட்டது. அதிமுகவை சேர்ந்த ஹரோன் பால், பாபு ஆகியோர் இருவரின் பெயரை முதல் தகவல் அறிக்கையில் சேர்க்காமல் அதிமுக ஆட்சி காப்பாற்றியது. 2020 ஜனவரி 11ஆம் தேதி பால் என்பவரை காவலில் எடுத்து சிபிஐ விசாரணை மேற்கொண்டது. 2020 பிப்ரவரி 19ஆம் தேதி அதிமுக கவுன்சிலர் ஜேம்ஸ் ராஜா என்பவரின் கார் பறிமுதல் செய்யப்பட்டது. அதிமுக சேர்மன் ஒருவருக்கு இதில் தொடர்பு இருப்பதாக 2020 பிப்ரவரி 19ஆம் தேதி அன்று அருளானந்தம் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்தார். 2019 12ஆம் தேதி நடந்த சம்பவத்துக்கு 2020ஆம் ஆண்டு பிப்ரவரியில் சிபிஐ வந்துதான் உண்மை குற்றவாளிகளை கைது செய்தது. இந்த பொல்லாத சாரான பழனிசாமி பொல்லாதவர்கள் பலரையும் காப்பாற்றும் வேலையை மட்டும்தான் பார்த்து கொண்டிருந்தார். அதுதான் உண்மை.